சபைக்கு மனமார்ந்த வணக்கம்.
வணக்கம்.
யாரோ தெரியவில்லை.
யாரு பாப்பா?
ஏய் தலை நில்லு முதல்ல.
ஓய், யா
யாரோ தெரியல, ஒரு பொம்பளை கிட்ட எப்படி நடக்குன்னு தெரியாது உனக்கு.
எப்படி?
முதல்ல தலை நில்லு, மேலே பல மறுபடியும் மேலே ஏ ஏறிட்டு வர்ற.
ஆ,
ஏ நான் யாருன்னு உனக்கு தெரியாது.
யார் நீ?
டேய் டேய் முன்னாடி உட்காந்து பேசக்கூடாது. படு தூங்குங்க, இல்லைன்னா எந்திரிச்சு போயிடணும்.
பின்னாடி உட்காருங்க.
பேசக்கூடாது, அவுட்.
ஏய், ஜாக்கெட் வந்துருக்கு, பேசாம உனக்கு ஏற்பாடு பண்றேன்.
அதனால நான் யாருன்னு தெரியாமல் படிக்கிறேன்.
ஆ,
ஐயோ ஐயோ ஐயோ, நாசமா போறேன், அகலா போறேன், உருப்படியான ஏ நீ நாசமா போயிருவே, நீ உருப்படி ஆக மாட்டே. நீ அக்கா தங்கச்சி பிறக்கல, அப்புறம் தனியாக தான் பிறந்தியா?
இல்லையே, தனியாக தானே பிறந்தேன். ஆ
அது எனக்கு தெரியும். ஆளை பாரு, மூஞ்ச பாரு, நான் யாருன்னு தெரியாம படிக்க மேல கையை வச்சிருக்கிறேன். நான் மட்டும் யாருன்னு உனக்கு தெரிஞ்சது அப்படி கிட்டு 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 நடுங்குவேன்.
ஆ, யாரு புள்ள?
நான் யார் தெரியுமா?
யாரு?
இதோ இந்த சக்கராயுத கோட்டை என்று சொல்லக்கூடிய.
ஆ,
ஏய் மறுபடியும் தான் மறுபடியும் கை வைக்கிற மேல பூச்சியும் பொருளை ஒரு ஒரு இதுவும் போல.
பூச்சி பூந்த மாதிரி தெரியுது. ஆ ஆ
அதாவது சக்கராயுத கோட்டை என்று சொல்லக்கூடிய முன்னூத்தி மங்கலத்தை ஆண்டு வரக்கூடிய நான் தான் மதீஸ்வரன்.
ஆ, எனக்கு என்ன, நான் என்ன, நான் கண்ணு தெரிய நொல்லையனா?
ஏன் ஏன் அப்படி சொல்ற?
ஆ, மதீஸ்வரர் எப்படியாப்பட்டவர்?
ஆமா ஆமா, அகண்ட மார்பு.
அவர் ஆக்ரோஷமானவர், பயங்கர கோபக்காரர். அவரை பார்த்தாவே அத்தனை பேர் பயப்படுவாங்க.
ஆமா, பயப்படுவாங்க.
அவர் எங்க, நீ பொட்ட புள்ள, நீ வந்து நான் தான் மதீஸ்வரங்கிற.
ஆ ஆ ஏன் நான் தான் உண்மையாலுமே மதீஸ்வரன். அப்படியே சாட்டை எடுத்து ஒரு சுத்தி சுத்தி ஒரு அடி அடிச்சதா எப்படி இருக்கு தெரியுமா?
நான் அடித்தா உனக்கு உன் கெதி என்னாகும் தெரியுமா?
நீ என்ன எப்படி
அவர் சுத்தா அவர் சுத்தாம அடிப்பார். அவர் படுக்க வச்சு அடிச்சிருவார்.
ஆ, நான் அடிக்க நான் அடிச்சேன்னா புள்ளத்தாச்சி ஆயிடுவா நீ.
அவர் சுத்தாம அடிப்பார் கண்ணு.
அப்படியா?
ஆமா, என்னன்னு
யோ நான் கத்தி எடுத்து ஒரு ஒரு சொருகு சொருகுன்னா என்ன ஆகும் தெரியுமா?
நான் சொருவனா என்னாகும் தெரியுமா?
பணத்தில் சொருவிடுவேன்.
ஏ இங்க பாரு, என்னை பத்தி தெரியாம படிக்க பேசிட்டு இருக்கிற. அப்படியே கழுத்தை நெரிச்சு விடுவேன், நசுக்கி விடுவேன். அப்படியே என்ன பண்ணுவேன்?
எங்க ஏ பொம்பளை புள்ள வந்து என்ன மிரட்டுறா பாரு.
மிரட்டுறாளா?
எத்தனை பேர்த்த நான் இது மாதிரி பார்த்துருப்பேன்.
அதான் என்ன பண்றது, என்னமோ சொல்லுவாங்களாமா.
ஆ, அத்தை பெத்த மல்லிய போஹோ, என் ஆசை கேத்த முல்லை போஹோ, மாம்பழ கண்ணத்திலே மல்லம்மா செல்லம்மா பொன்னம்மா, நான் மாறி மாறி முத்தம் தாரே மல்லம்மா செல்லம்மா பொன்னம்மா, மானாமா வேலைக்குள்ள அடி மாடு மேய்க்கும் பருவ புள்ள, மாம்பழ கண்ணத்திலே மல்லம்மா செல்லம்மா பொன்னம்மா, நான் மாறி மாறி முத்தம் தாரே மல்லம்மா செல்லம்மா பொன்னம்மா, மங்கம்மா உன் பேரு மதுரையில வைகை யாரு குளிக்கிறத பார்க்கும் போது ஏ மல்லம்மா ஏ செல்லம்மா என் பொன்னம்மா கோயில் மணி அடிக்கிறோடி
அடாடாடா, ஓஹோ, சரி சரி. ஓஹோ,
செல்லம்மா உன் பேரு சேலத்தில முத்தாரு வித்தாரா பேசும்போது ஏ மல்லம்மா ஏ செல்லம்மா ஏ பொன்னம்மா நான் பித்தாயி போடினோடி அத்தை பெத்த மல்லிய போ ஏ ஆசை கேட்ட முல்லை போ மாம்பழ கண்ணத்திலே மல்லம்மா செல்லம்மா பொன்னம்மா நான் மாறி மாறி முத்தம் தாரே மல்லம்மா செல்லம்மா.
ஐயோ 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 யோ, என்னையா வம்பா போச்சு உங்ககிட்ட? மறுபடியும் பாட்டு பாடிட்டு மேலே ஏறத்துக்கு வர்ற. என்னை பார்த்தா உனக்கு பாட்டு போடுற அளவுக்கு தைரியம் வந்துருச்சா?
ஆமா பொம்பளை புள்ள.
ஆமா, பொம்பளை கண்டா
ஆ உங்க அப்பா யார், நீ எங்கிருந்து வர்ற ஏண்டி?
ஆ சத்தியமா உனக்கு யாருன்னு தெரியலையா? அடே நான் தாண்டா இந்த முன்னூத்தி மங்கலத்தை ஆண்டு வந்த மதிசூரன்.
மதிசூரனா ஆம்பளை பொம்பளை புள்ள இந்த இப்படி இருக்கிறிய.
ஆமா ஆமா, சண்டாள பாவி மதிசூரனாக நான் இருக்கும்போது பொல்லாத நாரத என்னுடைய நாட்டுக்கு வந்தான்.
ஆ ஆ
நாரத வந்தவொடனே, அடே நாரதா, என்னை போன்ற அரக்கரை எல்லாம் நீ சூது மார்க்கம் செய்து, டே டே தம்பி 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 மெதுவா பேசுங்க, இல்லைன்னா படுத்து உங்களோட ஏன்டா இப்படி பண்றீங்க? அப்ப முன்னாடி ஏன் சத்தம் பண்ணி?
ஆ ஆ
அதனால என்னை போன்ற அரக்கரை எல்லாம் நீ சம்காரம் செய்யறதுக்கு வந்திருக்கிறியான்னு சொல்லி ஒரு கோபத்துல நாரதனா ரெண்டு மூணு சாட்டு எடுத்து அழிச்சிட்டேன்.
ஆ அதை அடிச்சுட்டு ஆ
ஏண்டா அரக்கன் என்ற ஒரு மூர்க்கம் தானே, ஒரு ஆண் என்ற ஒரு அகம்பாவம் தானே.
ஆ ஆ
இனிமேல் படிக்கு இனிமேல் படிக்கு நான் வந்து நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி ஆண் என்ற அகம்பாவம் இருக்கக்கூடாது என்பதற்காக நீ ஒரு பெண்ணாக போ அப்படி என்று சாபத்தை கொடுத்துட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ ஓ ஆணா இருக்கிற நீ பொம்பளையா போ அப்படின்னு நாரதர் சாபத்தை கொடுத்துட்டாரு.
ஆ ஆமா, அந்த நாரதர் கொடுத்த சாபம் தான் ஆணாக இருந்தனா அநியாயமா ஒரு பெண்ணாக மாறிட்டேன்டி அம்மா.
ஆ இது நல்லா இருக்குதும்மா.
என்ன நல்லா இருக்குது?
ஆ பஸ் ஸ்டாண்டு போய் நின்னீங்கன்னு வச்சுக்கோ, நிறைய வருமானம் கிடைக்கும்,
ஆ பஸ் ஸ்டாண்ட்லையா? என்னத்துக்கு போறது பஸ் ஸ்டாண்டுக்கு?
நிறைய வருமானம் கிடைக்கும். ஆ
ஏய், பஸ் ஸ்டாண்டுக்கு போறதுன்னா நீ போவோ, உன் பொண்டாட்டிய போக சொல்லு, உன் உங்க அம்மாவை போக சொல்லு, உன் தங்கச்சியை போக சொல்லு, உன் மவளை போக சொல்லுடா.
ஆ
என்ன எதுக்குடா பஸ் ஸ்டாண்டுக்கு போற சொல்ற?
இந்த நிலைமையில இருக்கிறது வேற அதுதான் போய் ஆகணும்.
ஏ என்னன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு போற கிரைக்கு நினைச்சிட்டு இருக்கிறியா?
அப்புறம்
ஆளை பாரு, மூஞ்ச பாரு, முறை பாரு, ஏதோ மத்த பொம்பளை மாதிரி ஏதாவது இருக்குன்னு நினைச்சுக்காத.
ஆ
அப்படியே வாய் அப்படியே டர்னு கிடிச்சுடுவோம், ஜாக்கிரதா.
அப்படியா?
ஆமா.
ஆஹா அப்போ உனக்கு இதே கதி தான்.
ம் ம் ஐயோ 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 ஐயோ, எப்படியா மட்டும் பர பலசாலியாக இருந்தவன் நான்.
ஆ சரி.
அகண்ட மார்பு, நீண்ட புஜம், ஒளி ஒளி பார்வையோடு கோரை பொருட்கள் தலையோடு அகாண்டமாக இருந்த நான் அநியாயமா இப்படி ஆகி போட்டு அந்தந்த இடத்துல ஒரு மாதிரியா இருக்குது, அந்த இடத்துல ஒரு இடத்துல முட்டிக்கிட்டு இருக்குது, எனக்கு பிடிக்கவே இல்லை.
ஆ ஆ ஆ
ரே
ஓ,
நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன் எனக்கு எதுவுமே தெரியலையே.
ஆ ஆ
ஏய், மறுபடியும் கை வைக்காத. என்னை போன்று இருக்கிற அரக்கரெல்லாம் இப்படி மதீஸ்வரனாகப்பட்டவன் பெண்ணாக மாறிவிட்டான் என்று
ஆணாக இருந்த நீ பெண்ணாக மாறிட்ட.
மாறிட்டாங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா ஐயோ என்னை கேவலமா பேசுவாங்கம்மா.
அம்மா, ஒரே வழிதான்.
என்ன என்ன வழி?
ஆ என்ன வழின்னா அதை நீ கோச்சிக்க மாட்டிய.
ஆ, கோவிச்சுக்கிறதா?
ஆ
பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் சொல்லு, நான் செய்யறேன்.
அதாவது யார் உனக்கு சாபம் கொடுத்தாங்களோ அவர் காலிலேயே உழுதுக்கு மன்னிப்பு கேட்டு, அதாவது ஆபத்துக்கு பாவம் இல்லை, அவர் காலில் உழுது எனக்கு பழைய உருவம் வேணும் சாமி, நான் ஏதோ தெரியாத புத்தியில் அப்படி செஞ்சிட்டேன், எனக்கு மன்னிச்சுக்குங்க அப்படின்னு அவர் காலையே உழுது கும்பிட்டீங்கன்னா ஆ விமோச விமோசனம் கிடைக்கும்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆமா, அப்பதான் கிடைக்கலன்னா கிடைக்காது.
இல்லை அப்படின்னா பிறகு இப்படி தான்.
அப்படியா?
இல்லை வா பஸ் ஸ்டாண்டுக்கு போகலாம்.
ஏ ஐயா, என்ன செய்ய போறேனோ?
நான் எது செய்ய போறேனோ என் அப்பா என்ன பார்ப்போரெல்லாம் நகைப்பாரே. ஐயோ, என்ன பரிகாசம் பேசுவாரே, நான் என்ன செய்வேன்? ஓ அண்ணா, என்ன எள்ளி நகைப்பாரு, என நகை பேசுவாரு. என்ன எள்ளி நகைப்பாரு, என நகை பேசுவாரு. என்ன கிள்ளி நகைப்பாரு.
என்ன கேவலமா பேசுவாரே, நான் என்ன செய்வேன்?
அண்ணா.
ஏம்மா சொல்லுப்பா சொல்லு பாப்பா.
ஏய் டேய் நாசமா போனவனே, மறுபடியும் தானே பாக்குறான்.
ஓ
ஏன்டா மேல கையை வச்சா சரி வச்சு தொலைஞ்சிட்டு போறேன்னு பார்த்தா வந்து புரு புரு புருன்னு ஆட்டுற புடவை தூக்கி பாக்குற.
பொட்டை புள்ள தானே.
நான் மட்டும் மறுபடியும் மதுசூரனா மாறினேன், முதல்ல உன்னை தாண்டா முடிச்சு கட்டுவேன்.
ஆ அப்போ மாற மாட்டேன்.
சரி வாடா, உன்னை விட்டாலும் எனக்கு வேற கதி இல்லை,
கொடுத்துருப்பாங்கடா.
ஆ சரி சொல்லு.
வாங்க. சரி நான் என்னதான் பண்றது?
நாரதர் சாப்பம் கொடுத்தாருல்ல.
மதுசூரன் இப்படி மாறிவிட்டான் என்று சொன்னால் பார்ப்பார் நகைப்பார்கள், பரியாசம் பேசுவாங்க, எள்ளி நகைப்பாக ஏளனமா பேசுவாங்க, கண்டவர் நகைப்பார்கள், காரியே துப்பி போடுவாங்க.
ஆ ஆ ஐநூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, இரநூறு, ரெண்டாயிரம் இப்படி ரேட்டு பேசுனா எத்தனை லட்சம் சம்பாதிக்கலாம்.
யாரா இருப்பாங்க?
எப்பா மிருதங்கம், இவன் எங்க ஐநூறுங்கிறான், ஆயிரங்கிறான், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போகுமாமா.
நீ வச்சுக்க. ஓய் ஆமா. ஆ ஆ ஆ
அது மாதிரி நிறைய சம்பாதிக்கலாங்கிறானே.
உன் பொருள் பார்த்தா ஐயாயிரம் ரூபாய் கூட போவோம்.
என்ன பொருள்?
இல்லம்மா வியாபாரம் பண்றல, முடி வியாபாரம்,
அவனே கொடுப்பான் அவனுக்கு.
எதுக்கு? என்னடா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே என்னடா வியாபாரம்? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குற
ஏ தம்பி பழசம்
தோல்
அளவுக்கு
என்ன பஸ் ஸ்டாண்டு?
வியாபாரம், தோல் வியாபாரம், தோல் வியாபாரம்,
என்ன வியாபாரம்? ஏன்டா ஆட்டு தோலா, மாட்டு தோலா, இல்ல பன்னி தோலா, இல்ல ஒட்டக தோலா? என்னடா தோலு?
மனுஷன் தோல்.
மனுஷன் தோலா?
ஏன்னா அப்படிதானே?
ஆமாம்
ஆ
நீ நீ சொல்ற நீ சொல்றத பார்த்தா தோல் வியாபாரம் மாதிரி தெரியல.
நான் அதைத்தான் அப்படி சொன்னேன்.
ஏன்னா என்னை பார்த்தா அப்படியேப்பட்ட பொம்பளை மாதிரி தெரியுதா உனக்கு?
ஏன்னா எப்படின்னா புள்ள எப்படி?
ஏய் இங்க பாரு,
சூப்பர்.
ஓய்
இருபது எவ்வளோ? இருபத்தஞ்சு ரூபா வேணாம்.
என்ன?
ஏ அதனால இங்க
ஐநூறு தர்றேன்
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம், கண்ணாலே கண்டுபிடிச்சிருவியாமா யார் யார் எவ்வளோ பெருசுன்னு?
என்ன
ஆமா, அதுல கிங்கு.
ஏண்டா ஏண்டா சண்டால இப்பதாண்டா ஒரு அரை ஒரு கால் மணி நேரம் தாண்டா ஆகுது நான் பொம்பளை மாதிரி, அதுக்குள்ள எப்படிடா எனக்கு தெரியும் சண்டாளா?
ஏய், பொம்பளை மாதிரி பத்து வருஷம் ஆகுது.
கடவுளையே, ஏன் நீ எவ்வளவு கொடுக்குற?
பாப்பா. ஐநூறுரூவா ரேட்டு. ஐநூறுரூவா தரேன், இரநூத்தம்பது ரூபா பேலன்ஸு.
பாருங்க, ஐநூறு ரூபா தர்றையானாமா, அதுலயும் இரநூத்தம்பது ரூபா கடை,
அதுலயே இன்னும் மீதி இரநூத்தம்பதுல அதுலேயும் பேலன்ஸ் இருக்குது.
அதுலயும் பேலன்ஸ் இருக்குது. ஏண்டா என்னை பார்த்தவங்களுக்கு எப்படியே நான் மட்டும் அரக்கனா மாறினேன், உங்க கதியெல்லாம் எமன் பதியாகிவிடும். ஜாக்கிரதை.
அப்படியா?
அரக்கியா வேணா மாறலாம், அரக்கனா மாறவே.
கடவுளே, சரி பரவாயில்ல, இப்படி எல்லாம் கேவலமா பேசுறாங்களே, இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
ஆ
அந்த பொல்லாத நாரதன் கண்டவரகைப்பார்கள்.
பொல்லாதனா தான் அவருமே சண்டைக்கு போகணும். அப்புறம் இது ஏரியா பண்ணாலும் பண்ணுவார்.
காட்டேரியா?
ஆமாம்.
இதே ஒரு கணக்கா இருக்குது.
ஆ ஆ
ஏன்டா நான் காட்டேரியானா என்ன எப்படி இருக்கும்?
ஆ பத்தாதா ஆயா?
அதனால் அவர் காலில் விழுந்த மன்னிப்பு கேட்டு பழைய உருவம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு பாருமா.
ஆ சரி, அப்படியா?
ஆ வேற பாரு, வேற என்ன பாப்பா வழி இருக்குது?
வேற வழியே கிடையாத. சரி என்ன
அதை அதை விட்டா வேற வழி இல்லை.
கை கொஞ்சம் கீழே இறங்கி
உனக்கெல்லாம் ஒரு நேரம்டா.
ஆ
ஏன்டா கையை தானே ஏன்டா எலும்பா அப்படியே ஒட்டம் ஒரு ஒட்ட விட்டுட்டுனா அவ்வளோதான், செவுத்தோட வந்து வேணும்.
பழைய உருவம் வேணுமா வேணாமா? நான் சொல்கிற மாதிரி கேளு.
நீ என்ன சொன்னாலும் கேட்குறேன்.
ஆ ஆ அதனால் அந்த நாரத காலிலேயே போய் உழுவு.
ஆனாலும் ஆங்கிறேன், ஊன்னாலும் ஊங்குறேன். ஆ ஆ ஆ ஆ
அவர் உழுந்துன்னா அவர் என்ன சொல்கிறாரோ அது மாதிரி நீ நடந்துக்கோ.
எடும் சரி.
அதாவது என்னமோ பழமொழி சொல்லுவாங்களாமா, ஏர் ஓட்டுறவன் இழைச்சவனா இருந்தா மாடு மச்சாங்க முறை கொண்டாங்க அது மாதிரி. சரி வா போலாம் வா.
நாராயண நாராயணா. ஓ முனிநாதா தருணா
வாழ்க வாழ்க
சுவாமி
வாழ்க, வாழ்ந்திருப்பாய் அம்மா.
திருவடி பாத
வாழ்க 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 பல்லாண்டு.
ஓ முனிநாதா தருணா.
சுவாமி முனிவரே.
வாழ்க வாழ்க. யாரம்மா பாண்டவர்களுக்கு தெரியவில்லையே, காலெல்லாம் நீ வேற போட்டு காலெல்லாம் நீ வேற போட்டு யாருன்னு தெரியவில்லையே.
ஓ முனிய உமது பாத சிரவணங்கி போட்டு செய்தேன்.
வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய் அம்மா.
ஓ முனிய உமது பாத தலைவணங்கி போட்டு செய்தேன்.
ஆகட்டும் ஆகட்டும் அம்மா.
அடியார என்ன நீ ஆசீர்வதிப்பீரே. பாட்டு
வாழ்ந்திருப்பாய் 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 அம்மா.
சுவாமி.
அம்மா
ஓ முனிவரே உந்தன் பாதமே ஓ முனிவரே உந்தன் பாதமே
இன்னும் யார் என்றால் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பேரோடும் புகழோடும் கம்பளை சூர்யா அவர்கள், ரத்தத்தின் ரத்தமான
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ
ரத்தத்தின் ரத்தமான நண்பராகப்பட்ட கம்பளை சூர்யா அவர்கள் அவருடைய சொத்திலிருந்து எனக்காக இருபது ரூபாய் வழங்கியிருக்கிறார்.
ஆ
இருபது ரூபாய் கொடுக்க இருபதாயிரமாக மலையாக மலர வேண்டும் என்று அம்பாளை பிரார்த்திப்போம்.
ஆ
கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா முனிவரே.
யாரம்மா தாங்கள்?
யார் அம்மாவா?
எனக்கு சரியாக புலப்படவில்லையே.
நான் யார் என்று உங்களுக்கு தெரியவில்லையா சுவாமி?
தெரியவில்லை அம்மா. ஆ,
நான் தான் சுவாமி இந்த முன்னூத்தி மங்கலத்தை ஆண்டு வந்த மதீஸ்வரன்.
மதிசூரனா?
ஆமா,
அடடா அடடா.
அதிகமான கோபம் வந்து சாட்டை எடுத்து உங்களை அடித்தபடியாலே யான் என்ற ஒரு அகம்பாவம் தானே, அரக்கன் என்ற ஒரு மூர்க்க குணம் தானே, அதனால என்னை அடித்து விட்டாய் அல்லவா?
ஆமா. ஆஹா. ஆ ஆ ஆ
ஆணாக இருக்கக்கூடிய நீ பெண்ணாக போ என்று சாபத்தை கொடுத்து விட்டீர்கள் அல்லவா?
ஆமா.
அந்த மதீஸ்வரன் தான் இப்படி அநியாயமாக பெண்ணாக மாறிவிட்டார்.
அடடா அடடா அடடா.
இருந்தாலும்
காண கிடைக்காத கண்கொள்ளா காட்சி அல்லவா?
ஆஹா ஆ
என்னை அடித்த கைகள் அப்படியே என்னை வணங்குவதை பார்த்தால் என்ன கைகள்!
கிடு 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 என்று நடுங்குகிறது.
ஓ, என்னை அடித்த கைகள் வணங்குகிறது, நடுங்குகிறது. எனக்கு ஆனந்த சந்தோஷம் அடைந்தேன். நீ இப்படியே இருப்பாய், வாழ்ந்திருப்பாய், வாழ்ந்திருப்பாய்.
ஐயா ஐயா நாரதரே, நாரதர்
நான் வருகிறேன். நாராயண நாராயண.
ஐயா நாரதரே, இருங்கள் சுவாமி.
தொடக்கூடாது என்னை.
தங்களுடைய முகத்தை கண்டவுடனே உங்களுடைய பாதத்திற்கு மலர்களை எல்லாம் போட்டு நமஸ்காரம் செய்தானே, எனக்கு ஆசீர்வாதம் செய்ய மாட்டீர்களா?
ஆஹா, உண்மைதான். நன்றாக இருப்பாய்.
சரி சுவாமி.
இருந்தாலும் என்னை அடித்தாய் அல்லவா?
ஆமா
அதற்கான காரணத்தை நான் முன்பே சொன்னேன்.
சரி,
என்னை அடிக்காத, தேவையில்லாம பின்விளைவுகள் பெரிதாக வரும் என்றேன்.
உண்மைதான்.
கேட்காமல் படிக்க எடுத்தாய் அல்லவா?
ஆமா சரி சுவாமி, அறியாத தனத்தாலே தெரியாமல் படிக்க செய்து விட்டேன்.
அனுபவித்துக் கொள். ஆஹா, சரி.
அதாவது உடைய பாதத்திலே மலரை போட்டு பாதத்தை தொட்டு கும்பிட்டு விட்டேன்.
ஆஹா,
தயவு செய்து எனக்கு மன்னிப்பு கொடுத்து சாப விமோச்சனம் கொடுங்கள். கொடுங்கள்.
சாப விமோசனமா?
ஆமா
முடியாது, முடியாது, ஒருபோதும் முடியாது.
ஐயா, பெண்ணென்றால் பேயே மடம் மிருங்கம்னு சொல்லுவாங்களே, என்னை பார்த்தா உங்களுக்கு தெரியல, ஒரு ஒரு மண்ணை மிதித்து கொண்டு ஒரு பெண்ணுக்கு துரோகம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆஹா, ஆமா. ஆ, சுத்தமா. ஆஹா,
என்னை பார்த்தா இந்த அபாகியவதி அவளை பெண்ணை பார்த்தா உங்களுக்கு இரக்கமே வரலையா?
சத்தியமாக உன்னை பார்த்தா எனக்கு இரக்கமே வர கிடையாது.
ஐயோ
உனக்கு மன்னிப்பும் கிடையாது, விமோசனமும் கிடையவே கிடையாது, முடியாது.
ஐயா இந்த வார்த்தை சொல்லலாகுமா?
சுவாமி,
அப்படியா? ஓஹோ,
ஏ மாமனியே, ஐயா இந்த வார்த்தை சொல்லலாகுமா?
ஓஹோ,
என்ன சுவாமி வார்த்தை சொல்லுவீங்க?
முடியவே முடியாது.
ஐயா இந்த வார்த்தை கேட்பதற்காக இப்படியோ காத்திருந்தேன். ஐயா இந்த வார்த்தை கேட்பதற்காக எப்படியோ காத்திருந்தேன்.
அப்படியா?
ஐயா இப்படியோ சொல்லலாகுமா? நாரதமுனி, ஐயா இப்படியோ சொல்லலாகுமா? முனிவரே.
ஐயா வேண்டாம் சுவாமி, இப்படியாப்பட்ட பொல்லாத வார்த்தை சொல்ல வேண்டாம்.
என்ன என்ன சொல்கிறாய்? அப்படியா? ஆஹா,
அதாவது அறியாத தனத்திலே தெரியாமல் படிக்கு இதோ மூர்க்க குணத்தாலே இந்த முரட்டு அரக்கனாகவன் தவறு செய்து விட்டேன்.
ஆ சரி, அப்படியா?
மன்னித்து விடுங்கள், மறந்து விடுங்கள். தயவு செய்து எனக்கு சாப விமோசனம் கொடுங்கள் சுவாமி.
கொடுக்காமல் போனால் என்ன செய்வாய்?
அப்படியா?
ஆமாம்.
ஒருவேளை இந்த பெண்ணுக்கு நீங்க சாப விமோசனம் தரல என்றால் உடனடியாக ஓடி சென்று எங்கேயாவது நல்லா அதிகமா தண்ணி இருக்குது பாத்தீங்களா, அந்த கிணத்துல விழுந்து செத்து போயிருவேன்.
ஆஹா, ஆ ஆமா, செத்து விடுவாயா?
ஆமா, அப்படி இல்லை என்றால் கயிறு பாயிண்ட் வந்து தூக்கு போட்டு செத்து போயிருவேன் உள்ள வேஷம் போடுற ரூம்ல.
சாகிறதுக்கு ஏன் தயிர் வாங்குகிறாய்?
அம்மா, அதெல்லாம் நம்ம லேட் ஆகும், அதெல்லாம் லேட் ஆகும்.
ஆ சரி, அப்ப ஆ
சாகணும்னா ஒயரை பிடிக்கிட்டு கரண்டில் கை வச்சாரு.
ஓ, என்னை கொல்வதாகவே முடிவு செய்து விட்டீர்களா?
இப்பவே பிடிச்சிருவேன். கரண்டில் கை வை, இங்க வா நான் காட்டுறேன்.
டேய் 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 அழுக்கருமாந்திரம் படிச்சவனே, டேய் டிப்பர் கண்ணு மூடிக்கிட்டு போ.
ஒயரை பிடிங்கிவிட்டு
ஆளை பாரு, மோஞ்சா பாரு.
சிசியா,
சாவரங்கிறிய.
தாவரன்னு சொன்னா செத்து போயிடுவாங்களா?
ஆ
நேற்று கூட தான் நான் சொன்னேன்.
ஆ சாவல இன்னும்.
ரெண்டு பேர்த்த கொண்டுபிட்டு தான் வந்தா.
போ உள்ள.
சிசியா சாப விமோசனம் கேட்கிறாள், தரலாமா வேண்டாமா?
ஆ எப்படிங்க?
சாப விமோசனம் கேட்கிறார்.
ஏங்க, பாவம் செஞ்சவங்களுக்கு தப்பு செஞ்சால் அவங்களுக்கு தண்டனை உண்டு தான், ரைட்.
ஆஹா, ஆ உண்மைதான்.
இருந்தாலும் இருந்தாலும் த தெரிஞ்சோ தெரியாமல் தவறு செஞ்சிருந்தா அவங்களுக்கு ஒரு மன்னிப்பு வேணுங்க.
ஆ ஆ ஆ உண்மைதான்.
ஆமாம், அதனால் நீங்கள் பேசி பாருங்க.
ஆ ஆ சரி,
மறுபடியும் லோலாய் பண்ணால் நான் சாபம் கொடுக்க வேணாம்.
நீ மன்னிக்கலான்னு சொல்ற, எனக்கு மனசு வருது.
ஆ
ஏ அப்படிதான் போகணும், நல்லா இருக்கும்.
இருந்தாலும் அவன் அடித்து என்னை அவமானப்படுத்தினான் அல்லவா, அதற்கு தக்க ஒரு தண்டனையானது தர வேண்டும்.
ஆ அதான் மன்னிப்பு மன்னிப்பு கேட்டால இவ மன்னிப்பு கேட்டா
ஆஹா,
எங்கடா கொண்டு வந்த கயிறு அழுக்கரமா படிச்சோடனே தாயாளி யானையும் உயிரை பாக்குற பங்கப்படுத்துற.
அந்த லேசர் லைட் ஆஃப் பண்ணுங்க.
ஏப்பா தம்பி லைட் அடிக்கிறவன் கரெக்டா அடிங்கப்பா கண்ணுலயே, அப்பதான் கண்ணு ஏதாவது ஆகும்.
ஏற்கனவே பொட்ட கண்ணு.
கண்ணில் அடிக்கல சண்ணில் அடிங்க, அது இஷ்டம்.
ஏய் அதுதான் அடிச்சுட்டு இருக்கிறாங்களே தெரியலையா?
ஏங்க அப்போ நீங்கள் சாபம் கொடுக்க வேணாம்,
சாப விமோசனம் கிடையாது.
வாங்க போகலாம்.
சிசியனின் வார்த்தைப்படி நான் கேட்டு.
அப்படியா?
ஆமா
நீங்க எனக்கு சாப விமோச்சனை தரமாட்டேன்னு சொல்லிட்டீங்க.
ஆமா.
உடனடியா இதோ பாரு கத்தி.
ஓய் தங்கவேலு கொட்டா இதம்மா.
ஒன்னா எனக்கு சாபத்தை கொடுங்க, இல்லைன்னாலும் கத்தி இருக்கிறது, கத்தி எடுத்துட்டு அறுத்துட்டு செத்து போயிடும், அது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது.
ஆஹா ஆ இதில் சாக சாவு வரவில்லை என்றால்
உடனடியாக தங்கலி கொடை தின்னு செத்து போயிருவேன்.
என்ன செய்வாய்?
தங்கரளி கொட்டை.
தங்க வேலை கோட்டையா? அவங்க எது என்ன வருது?
ஏ தங்க வேலை கொட்டை இல்லடா, தங்க அரளி கொட்டை, அரளி விதை இருக்கிறது அல்லவா, அதை
ஆ
அப்படியா?
அரைத்தால் நான் செத்து போயிருவேன்.
வேண்டாம் வேண்டாம் அம்மா.
ஆமா, பாவத்திலும் பாவம் பெண் பாவம் என்று சொல்லுவார்கள்.
நீ ஆமா,
ஏற்கனவே நிறைய பாவங்களை செய்திருக்கிறாய், அந்த பாவத்தோடு பாவம் எதுவும் சேர வேண்டாம் உனக்கு.
ஒரு மண்ணுக்கு துரோகம் செய்தாலும்
ஏங்க சா ஏங்க சாவுறது சாவுறீங்களா? இதுல குத்திட்டு சாவுங்க, இதுல குத்திட்டு சாவுங்க.
என்னடாப்பா? ஏண்டா
ஏய் நீ எல்லாம் சொல்லுவ, அந்த பொம்பளை மோசமான பொம்பளை, அறுக்க கூடாது எல்லாம் அறுத்து தெரிஞ்சு விடும்.
ஏங்க நல்லா இருக்கிறீங்களாங்க?
போடா போ போ, நீயே அறுத்துக்கோ, சொன்னதுதான் உனக்கு அப்புறம்.
அவ
இதோ
என்னைக்குமா சாவுற? டக்குன்னு ஊத்திட்டு சாவுமா.
எது எப்படா நான் சாவனு காத்துக்கிட்டு இருக்காங்களாட்டு இருக்கு.
என்னது தண்ணி ஊத்திக்கிட்டு
சரிடா, அதுக்கு ஒரு நேரம் வரும், நானே முடிச்சுக்கிறேன்.
இதோ
நீ என்னடா
இந்தாம்மா, இது கொஞ்சம் நல்லா இருக்குதுடா.
இது அந்த அண்ணனை விட இந்த அண்ணன் நல்ல அண்ணன்.
ஆ, இது இப்பதான் வாங்குனது.
போட்டு உருவிக்கோ.
இந்தாம்மா இந்தாம்மா
ஏண்டா இது போட்டா வரட்ட வரட்ட இருக்கும்டா.
அதுவும் உண்டா?
அதுவும் போட்டு சாமிட்டான்.
ஆ அது அதுல பழக்கம் இருக்குதுன்னு நம்மளுக்கு என்ன இன்னுமா பழகாம இருக்கிறோம்.
எப்பா இப்ப கெரோசின் எல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
இந்தாம்மா இது போட்டுக்காமா.
ஏன் கொண்டா?
ஏய் போட உள்ள எருமைக்கு
அப்படியா?
ஆமா.
தேங்காய் ஆட
பத்தாதுடா. அப்படியா?
எருமைக்கு வேலை விட்றாங்க.
சண்டாளா, இதுக்கெல்லாம் அஞ்சு லிட்டர் can தான்டா வேணும். இதோ சிறியோர் செய்த தவறை பெரியோர் மன்னித்தரல வேண்டும் அல்லவா?
ஆ அதனால
தெரியாமல் படிக்க நீ தவறு செய்து விட்டாய்.
அடிச்சது தப்புதான், மன்னிச்சிருங்க.
ஆமா, மன்னிப்பும் கேட்டு விட்டாய்.
ஆமா
ஒரு பெண்ணுக்கு துரோகம் செய்தால் ஏழேழு ஜென்மம் எடுத்தாலும் அந்த பாவம் கழியவே கழியாது.
ஆ கழியாது.
அதனால் உனக்கு விமோசனம் தரப்போகிறேன்.
அப்படியா?
இருந்தாலும் ஒரு விஷயம் அல்லவா, ஆணாக இருந்தபோது உனக்கு மதிசூரன் என்ற பெயர் இருந்தது.
ஏ மதீஸ்வரன் என்ற பேர் இருந்தது,
இப்பொழுது அழகான பெண்ணாக மாறிவிட்டாய் அல்லவா?
மாறிட்டேன்.
தங்களுக்கு ஒரு பெயர் வேண்டும் அல்லவா?
அட சரி சரி சரி. ஆ பேரா?
ஆமா, நானே வைக்கிறேன்.
ஒரு நல்ல பேரை வைங்க. முன்ன பயங்கரமா மதிசுரன் இருந்தது, இப்ப வந்து கெதிசுரன் வைங்க.
என்னை தொடக்கூடாதம்மா, நான் கெட்ட பிரம்மச்சாரி.
ஆ சரி தள்ளு.
ஆமா, இதோ ஆணாக இருந்த போது.
ஆ.